வணக்கம் உறவுகளை மற்றும் சீரியல் பற்றிய செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் டோட்டல் சீரியலில் ஒற்றுமையாக இருக்கும் மகன்களுக்கிடையே பிரச்சினை வந்து தனியாக போய்விடுவார்களோ என்ற பயத்தில் கோமதி அதிரடியாக ஒரு முடிவெடுக்கப் போகிறார் அந்த வகையில் இனி பாகுபாடு பண்ணி பிள்ளைகளை பார்க்கக்கூடாது என்று பாண்டியனுக்கு புரிய வைக்கும் விதமாக கடைக்கு ஆவேசமாக போகிறார் கடைக்கு போன பொழுது செந்தில் மற்றும் பழனிசாமி என அனைவரும் இருந்த நிலையில் சும்மாதான் கடைக்கு வந்தேன் என்று பேசி சமாளிக்கிறார் பிறகு செந்தில் பழனிசாமி டீ குடிப்பதற்காக வெளியே போகிறார்கள் அப்பொழுது பாண்டியன் கோமதியிடம் நீ சும்மா நடக்கும் பிரச்சனையையும் நிம்மதி இல்லாமல் தவிப்பதாக கோமதி ஒரு உதாரணத்துடன் தொடங்குகிறார் இதை எதற்கு என்னிடம் வந்து சொல்கிறாய் என்று பாண்டியன் கேட்ட நிலையில் நீங்க பண்றதை பார்த்தா நம்ம வீட்டிலையும் இதே மாதிரி பிரச்சனை வந்துவிடுமோ என்று எனக்கு பெற ஆரம்பித்து விட்டது மூன்று பிள்ளைகளையும் ஒன்னு போல பார்த்து பழக வேண்டும் அதுதான் நல்ல அப்பாக்களுக்கு ஆனால் நீங்கள் சரவணன் மட்டும் தூக்கி வச்சு பேசி மத்த பிள்ளைகளை அவமானப்படுத்துகிறீர்கள் ஆனால் தற்போது வீட்டுக்கு வந்த மருமகள் முன்னாடி அதே மாதிரி நடந்தால் அவர்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும் ஏதோ செந்தில் மற்றும் கதிராக இருக்க போய் கண்டுக்காமல் இருக்கிறார்கள் அதனால் தொடர்ந்து நீங்களும் அதே தப்பை பண்ணக்கூடாது என்று தாறுமாறாக பாண்டியனை பார்த்து கேள்வி கேட்கிறார் நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் என்று பாண்டியன் கேட்ட நிலையில் சரவணனை மட்டும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைப்பது சரியா மற்ற இரண்டு பிள்ளைகளும் உங்களுக்கு என்ன வேண்டாத பிள்ளைகளா ஏதோ அவங்களுக்கு பிடித்த வாழ்க்கையும் மனைவியை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிட்டாங்க இதை தவிர வேற என்ன தவறு பண்ணிட்டாங்க என் பிள்ளைகள் செந்தல் மனசுக்குள்ள நிறைய விஷயத்தை வைத்து உங்களிடம் எதுவும் சொல்ல முடியாமல் தவித்து வருகிறான் இப்படியே போச்சுன்னா ஒரு இது பூகம்பமாக வெடித்து குடும்பமே இரண்டாக போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அந்த அளவுக்கு போக நான் விடமாட்டேன் அதனால் தான் சொல்கின்றேன் இனி மூன்று பிள்ளைகளையும் ஒன்று போல பார்க்க வேண்டும் அந்த வகையில் இவர்கள் மூன்று பேரையும் பொண்டாட்டியுடன் சேர்த்து ஹனிமூன் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கோமதி பாண்டியனுக்கு புரியும் வகையில் அனைத்து விஷயங்களையும் கூறிவிட்டார் இதே வெளியிலிருந்து

Kamu mula dekamend sah kalau la komen buk